பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் பதிலடி நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூரில் ISROவின் பங்கு மிக முக்கியமாக இருந்தது. கடந்த சில நாட்களாக பாகிஸ்தான் சார்பில் தொடர்ந்து நடத்தப்பட்ட வன் செயல்களுக்கும் டெல்லியை நோக்கிய ஏவுகணை முயற்சிக்கும் கடும் பதிலடி அளிக்க இந்தியா திட்டமிட்டது. தாக்குதல் முன் இலக்குகளை துல்லியமாக கண்காணித்து பதிவு செய்யும் பணியை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISRO செய்து வந்தது. பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள், ரேடார் மையங்கள், பயங்கரவாத முகாம்கள் என அனைத்தையும் ரிசார்ட் மற்றும் கார்டோசாட் செயற்கைக்கோள்கள் மூலம் ஒவ்வொன்றாக கண்காணிக்கப்பட்டது. குறிப்பாக இரவில் கூட தெளிவாக படம் பிடிக்கும் சிம்சாரா தொழில்நுட்பம் மூலம் பாக் ராணுவத்தின் அசைவுகள் இந்திய ராணுவத்தின் கண்களில் விழுந்தன. இதன் மூலம் எந்த இடங்களில் தாக்குதல் நடத்த வேண்டும் என துல்லியமாக திட்டமிடப்பட்டது. பாகிஸ்தான் எல்லைக்குள் இருந்து புறப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணையின் பாதையை புறப்பட்ட சில நிமிடங்களில் இந்திய பாதுகாப்புத்துறைக்கு எச்சரிக்கை அனுப்பியது ISROவின் செயற்கைக்கோள்கள். இதனையடுத்து ஹரியானா வானில் இதை சுட்டு வீழ்த்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் பாகிஸ்தானின் முதல் முயற்சி முறியடிக்கப்பட்டது. பாகிஸ்தான் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் இந்திய எல்லையை கடக்க முயன்றபோது அவற்றின் அசைவுகளை மிக நுட்பமாக கண்காணித்து இந்தியா துரித நடவடிக்கைகள் எடுக்க வழிகாட்டியது ISROவின் நேவிகேஷன் மற்றும் கண்காணிப்பு அமைப்புகள். ISROவின் நேவிகேஷன் உதவியுடன் புறப்பட்ட ரஃபேல் மற்றும் சூகாய் போர் விமானங்கள் நேரடி இலக்குகளை குறிவைத்து தாக்கும் பணியில் ஈடுபட்டன. இலக்குகளின் நிலை, தூரம், காலநிலை போன்ற அனைத்தும் முன்கூட்டியே உன்னிப்பாக வழங்கப்பட்டதால் தாக்குதல் வெற்றிகரமாக முடிந்தது. பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள், ரேடார் மையங்கள், போர் விமானங்கள் அனைத்தும் இந்திய தாக்குதலில் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு உபகரணங்களான வாதி ரேடார், ஆகாஷ் ஏவுகணை, நெடுஞ்சாலையில் இயங்கும் பாதுகாப்பு கருவிகள் ஆகியவை எல்லைகளில் பணியமர்த்தப்பட்டன. இவற்றின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கும் பணியும் ISROவின் தரவுகளால் எளிதாக்கப்பட்டது. இந்திய விமானப்படை மட்டுமல்லாமல் கடற்படையும் நிலற்படையும் ISROவின் கண்காணிப்பு தரவுகளுடன் செயல்பட்டு பாகிஸ்தானை உள்ளூர் ரீதியாக முற்றுகையிட்டது. பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய முக்கிய நகரங்களில் உள்ள இராணுவ தளங்கள், பயங்கரவாத முகாம்கள் உள்ளிட்டவை முழுமையாக அழிக்கப்பட்டு எதிரி பலத்தை சிதறடிக்க ISRO வழங்கிய துணை மிகப்பெரிய சாதனையாக அமைந்துள்ளது. உலக நாடுகள் கூட வியக்கும் அளவுக்கு செயல்பட்ட இந்தியாவின் இந்த தாக்குதலுக்கு பின்னால் ISROவின் அறிவியல் சாதனைகளும் இந்திய ராணுவத்தின் தைரியமும் இணைந்துள்ளன என்பது தற்போது மேலும் தெளிவாகியுள்ளது. பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா துல்லியமான வெற்றியை பெற்றதற்கு ISROவின் நவீன தொழில்நுட்பங்களே அடித்தளம் அமைத்தன. இதுவரை யுத்த களத்தில் பயன்படுத்தப்படாத பல விண்வெளி தொழில்நுட்பங்களை இந்த தாக்குதலில் இந்தியா முழுமையாக செயல்படுத்தியது. ரீசாட் 2, கார்டோசாட் 3, எமிசாட் போன்ற நவீன செயற்கைக்கோள்கள் மூலம் பாகிஸ்தானின் ராணுவ அசைவுகள், விமான தளங்கள், ரேடார் மையங்கள், பயங்கரவாத முகாம்கள் என அனைத்தும் நொடிகளின் வரிசையில் இந்திய ராணுவ கண்களில் பதிவானது. ISROவின் சிம்சாரா தொழில்நுட்பம் கொண்ட செயற்கைக்கோள்கள் இரவில் கூட மீட்டர் அளவில் நிலைப்படம் பிடிக்கும் திறன் கொண்டவை.
இவை மூலம் பாகிஸ்தான் எல்லைக்குள் உள்ள அனைத்து நடவடிக்கைகளும் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டது. மேலும் கார்டோசாட் 3 போன்ற உயர் தீர்மானம் கொண்ட செயற்கைக்கோள்கள் வெறும் 1 மீட்டருக்குள் உள்ள பொருட்கள் வரை தெளிவாக படம் பிடிக்கக்கூடியவை. இதன் மூலம் பயங்கரவாத முகாம்கள், விமான நிறுத்தும் தளங்கள் உள்ளிட்டவை துல்லியமாக அடையாளம் காணப்பட்டன. இந்தியாவின் சொந்த நேவிகேஷன் அமைப்பான நாவிக் மூலம் ரஃபேல், சுகாய் போர் விமானங்கள் துல்லியமாக இலக்கை அடைவதற்கும் ஏவுகணைகளை இயக்குவதற்கும் முழு வழிகாட்டல் வழங்கப்பட்டது. உலக நாடுகள் பயன்படுத்தும் GPS தொழில்நுட்பத்தை விட துல்லியமாக செயல்படும் இந்தியாவின் சொந்த வலையமைப்பு என்ற பெருமையை இது உலகுக்கு எடுத்துச் சொன்னது. மேலும் எமிசாட் செயற்கைக்கோள்கள் எதிரியின் ரேடார் சிக்னல்களை பிடித்து இந்திய விமானப்படைக்கு தடையின்றி வானில் பறக்க உதவின. பாகிஸ்தானின் ரேடார் நிலைகளை முற்றிலும் முடக்க இந்தியா மேற்கொண்ட லேசான எலக்ட்ரானிக் யுத்தம் நுட்பங்களும் ISROவின் தரவுகள் அடிப்படையாக இருந்தன. இதன் மூலம் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பை உடைத்தே பிரவேசிக்க முடிந்தது. இந்தியாவின் பாதுகாப்பை அதிகரிக்க பல நாட்களாகவே ISRO தனது தொழில்நுட்பங்களை ராணுவத்துடன் ஒருங்கிணைத்து வந்தது. அந்த முயற்சி தற்போது முழு விளைவாக தந்துள்ளது. பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள், ரேடார் மையங்கள், ட்ரோன் தாக்குதல்கள் அனைத்தையும் முறியடிக்க ISROவின் தொழில்நுட்பங்கள் முன்னிலையில் செயல்பட்டுள்ளன. இந்தியாவின் விண்வெளி சாதனைகள் யுத்த தளத்திலும் துளைத்துச் சென்று பாகிஸ்தானை தரையோடு தரையாக்கிய இந்த நடவடிக்கையில் ISRO காட்டிய திறமை இந்திய பாதுகாப்பு வரலாற்றில் என்றும் நினைவில் இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.